Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. இன்னைக்கு ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்கள் வீட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சுருக்கேன். ஸோ சப்பாத்திக்கு வந்துட்டு butter paneer masala so with capsicum செஞ்சிட்ருக்கேன். ஸோ பட்டர் பன்னீர் மசாலா யாருக்கு பிடிக்காது? நம்ம ஃபஸ்ட்டு ஹோட்டலுக்கு போனால் கண்டிப்பாக சப்பாத்தி ஆர்டர் பண்ணால், இல்லை ஃபுல்கா ஆர்டர் பண்ணால், இல்லை ரோட்டி கறி ஆர்டர் பண்ணால் நம்ம ஃபஸ்ட்டு யோசிக்கிறதே பட்டர் பன்னீர் மசாலா தான். இது நிறைய பேருக்கு பிடிச்ச டிஷ்ஷு. ஈஸியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்டியாக வீட்டில் செஞ்சால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் மசாலாக்கு நான் எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் காட்டிட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்துட்டு 200 கிராம் எடுத்திருக்கேன். க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வெங்காயம் வந்துட்டு நான் 3 எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம்ன்றதுனால 3 எடுத்திருக்கேன். அதே மாதிரி தக்காளியுமே நான் 3 தான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். ஒரு 6 பல் 8 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி, ஒரு 15 நம்பர் வந்துட்டு முந்திரி எடுத்திருக்கேன். ஸோ முந்திரி எடுத்தால் ரிச் ஃப்ளேவராக இருக்கும், அதனால முந்திரி எடுத்திருக்கேன். பேலீஃப் எடுத்திருக்கேன், பட்டை எடுத்திருக்கேன், கிராம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், சீரகம். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ ஒரு பேஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஸோ மசாலா வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்துட்டு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்ட்டாக தான் அவங்க ரெடி பண்ணி பண்ணுவாங்க. இன்றைக்கி அதே மெத்தடில் தான் நானுமே பண்ண போகிறேன். அப்புறமா ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கேப்சிகமுமே நான் க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். மட்டர் வந்துட்டு 200 கிராம் கேப்சிகமும் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் நம்மளோட ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஸோ இது எவ்வளோ சிம்பிளாக பண்ணலாமோ அவ்வளோ சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம். ஸோ கேஷ்யூ முந்திரி இல்லைனா முந்திரி வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைனாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே சேர்த்து பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளுக்கு பர்ஃபெக்ட் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்துட்டு நம்ம பட்டர் பன்னீர் மசாலா சாப்பிடணும்னு நினச்சா கண்டிப்பாக இது எல்லாமே எடுத்துக்கினா மட்டும்தான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ நீங்கள் அதே ஃப்ளேவரில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். டிலே பண்ணாம நான் எப்படி பேஸ்ட் பண்ணி இதை சீக்கிரமா முடிக்கிறேன்றது தான் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். எடுத்து வச்சிருக்கேன், ஹீட் பண்ணியாச்சு. ஸோ இதுல வந்துட்டு நான் தாராளமா பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கவலைப்படாதீங்க, பட்டர் நிறைய சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இதுல நான் ரெண்டு பண்ண போறேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பட்டர்ல பன்னீரை வந்துட்டு நான் வறுத்து எடுத்துக்க போறேன். அதுக்கப்புறமா பேஸ்ட் ரெடி பண்றதுக்கும் இதே பட்டர்ல தான் நான் யூஸ் பண்ணிக்க போறேன். ஸோ அதனால கண்டிப்பா இவ்வளோ பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பன்னீர் மசாலானாலே கண்டிப்பா பட்டர் தான் அதிகமாக தேவைப்படும். பட்டர் பிடிக்காதவங்க, பட்டர் ஐயோ அதிகமாக பட்டர் இருக்கு வேணான்னு நினைக்கிறவங்க நீங்க வந்துட்டு ஆயிலில் கூட எடுத்துக்கலாம்.
பட்டர் பார்த்தீங்கன்னா நல்லாவே உருகிடுச்சு. இப்போ நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். ஏன் இதை வறுத்து பண்றேன்னா, எனக்கு வந்துட்டு மில்க் ஃப்ளேவர் பன்னீரை வந்துட்டு அப்படியே சேர்க்கும் போது என்னன்னா அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். எனக்கு வந்துட்டு பர்சனலாக அது பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்குமே பிடிக்காது. அதே நீங்க வந்துட்டு பட்டர்ல இந்த மாதிரி நீங்க வறுத்து செஞ்சீங்கன்னா அது சுத்தமாவே அந்த பால் வாசனை இல்லாம ஃப்ளேவர் ஃபுல்லா ரொம்பவே நல்லா இருக்கும். அதனாலதான் நான் இப்படி செஞ்சுட்டு இருக்கேன். இதே என்ன மாதிரி நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு எனக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நல்லாவே பன்னீர் வந்துட்டு வதங்கி வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை வந்ததுக்கு அப்புறமா நான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தா கொஞ்சம் கூட பன்னீர் வந்துட்டு பச்சை வாசனையே இருக்காது. ஸோ சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், கிறிஸ்பியா இருக்கும். அதே பட்டர்லேயே நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்றதுக்கோசரம் இன்க்ரீடியன்ஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பே லீஃப், 15 நம்பர் முந்திரி, பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 2, கொஞ்சமா பெருஞ்சீரகம், அதுக்கப்புறமா சீரகம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குவிக்கான ரெசிபி தான். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தாளிப்பு அவ்வளோதான். ஸோ என்னன்னா இந்த மட்டரும் பின்ன மட்டர் பட்டாணியும் பின்ன கேப்சிகம் வேகிறது மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுத்துக்கும். பட்டர் பன்னீர் மசாலா நம்ம ஹோட்டலில் வேண்டாம், வீட்டிலே செஞ்சு சாப்பிடணும், அதே டேஸ்ட்டுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு இருக்கேன். வெங்காயம் கூடவே பூண்டு, இஞ்சி, மிளகாய். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்தாச்சு. இப்போ எடுத்து வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்துட்டு 3 தக்காளி எடுத்திருக்கேன் நான். என்னோட கிரேவிக்கு தகுந்த மாதிரி நான் தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தக்காளியுமே வெங்காயமுமே அதிகமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமே வதங்கி வரும். பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு இந்த ஆற வச்சு ஒரு பேஸ்டா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். குவிக்கா ஒரு டைம் சேவிங்க்கு சொல்றேன் பாருங்க. இப்போ நான் எடுத்து வச்ச மசாலா வந்துட்டு ஆறுறதுக்கோசரம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயை வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, இது ஆறுறதுக்குள்ள டைம் வேஸ்ட் பண்ணாம நான் வந்துட்டு வெஜிடபிள்ஸை வதக்கலான்னு சொல்லிட்டு கடாயை கழுவி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் கூடவே கொஞ்சமா எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா எண்ணெயுமே சேர்த்துக்கிறேன் நான் பட்டர் கூட. நீங்க பட்டர் வேணாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எண்ணெயிலேயே நீங்க சேர்த்து சமைக்கலாம். எண்ணெயும் பட்டருமே நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்ப நான் வந்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், 2 பே லீஃபு, கொஞ்சமா சீரகம். நான் வந்துட்டு பொடிசா ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன்.
சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்தாச்சு. இந்த இடத்துல கொஞ்சமா நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது ஆல்ரெடி நான் பூண்டு பின்ன இஞ்சியும் மசாலால அரைச்சிருக்கேன். இந்த இடத்துல இது சேர்க்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கோசரம் நான் சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. கேப்சிகம் சேர்த்துக்கிறேன், குடை மிளகா. கேப்சிகமுமே ஒரு ஆப்ஷனல் தான். நான் வந்துட்டு கேப்சிகம் இருந்ததுனால அடிஷ்னல் ஃப்ளேவர்க்கோசரம் கேப்சிகம் சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ யூஸ்வலி பட்டர் பன்னீர் மசாலா வந்துட்டு வித் கேப்சிகமுமே செய்வாங்க. ரெஸ்டாரண்ட்ல போட்டிங்கன்னா மல்டி வெஜிடபிள்ஸ் போட்டுமே நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் வந்துட்டு அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கேப்சிகம் வதங்கும் போதே நான் எடுத்து வச்ச பட்டாணியுமே சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் வெஜிடபிள்ஸ் வதங்கி வர்றதுக்குள்ள நம்ம மசாலா வதக்கி வச்சது வந்துட்டு ஆறிடும். ஸோ அதை வந்துட்டு நான் பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு டைம் சேவ் ஆகும். இது ஃபாஸ்ட்டாக நம்மளோட குக்கிங்குமே முடிஞ்சிடும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ ஆஃப் வெந்தே வெந்துச்சு பாருங்க. இந்த இடத்துல நான் பேஸ்ட் பண்ணி வச்சேன் இல்லைங்களா மசாலா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி வந்துட்டு கிரேவி பார்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காயிட்டே வரும். எடுத்து வச்சிருக்கேன். என்னென்னன்றதை சொல்றேன் நான் இப்போ. 1 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சமா 1/4 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு தனியா. ஆல்ரெடி நான் தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு. ஸோ டேஸ்ட் பார்த்துட்டு தான் நான் உப்பு வந்துட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால பவுடர் சால்ட் சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த மசாலாஸ் எல்லாமே இது கூடவே சேர்ந்து பச்சை வாசனை வதங்கி வரும். மசாலாஸ் எல்லாம் குக் ஆயிடுச்சான்னு லிட் எடுத்து பாக்குறேன். மசாலா எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே பச்சை வாசனை போய் குக் ஆகி வந்துடுச்சு. இது ஆல்ரெடி வதக்குனதுனால ஈஸியாவே நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இப்போ வந்துட்டு நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் பன்னீர் வந்துட்டு நான் வறுத்து எடுத்து வச்சேன் இல்லைங்களா. ஆல்ரெடி இது பன்னீர் நல்லாவே குக் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஜஸ்ட் 4 to 1 minute அந்த மசாலாஸோட அது இருந்தாலே போதும். இப்போ கடைசியா வந்துட்டு நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். நல்லா தாராளமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு பன்னீருக்கு எல்லாமே கஸ்தூரி மேத்தி போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். பன்னீர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ கலர் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருக்கு. ஃபைனலாக திருப்பியுமே நான் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக பட்டர் வந்துட்டு இவ்வளோ சேர்த்துக்கிறியேன்னு யோசிப்பீங்க. இதோட டேஸ்டே பட்டர் தான்.
ஸோ பட்டர் மெல்ட் ஆகிட்டோம். இது ஃபைனலாக இப்படி போடுறது சூப்பராக இருக்கும். இப்போ நான் பட்டர் போட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன் நான். ஃப்ரெஷ் க்ரீம் நான் சொன்ன மாதிரி இது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கோசரம் தான் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரெஷ் க்ரீம் பிடிக்காதுங்க, பட்டர் பிடிக்காதுங்க, இது எல்லாமே ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபைனலி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லான பட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி மிஸ் பண்ணிட்டேன், இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது 8 o'clock, 8:30. So within half an ஹவரில் நம்ம வீட்டிலே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் சூப்பராக நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வீட்டில் எவ்வளோ ஈஸியாக நான் செஞ்சேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். சூப்பரான பட்டர் பன்னீர் மசாலா, அது கூடவே கேப்சிகமும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்டைலை நம்ம வீட்டிலே செஞ்சால் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடுவோமா? கண்டிப்பாக கிடையாது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நிஷி பிரின்சஸ் சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் நிஷிதாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸை போய் நீங்கள் பார்க்கலாம். நிஷிதா வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அவளுக்கோசரம் தான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்துட்டு subscribe பண்ணணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அதே நீங்கள் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்படி தான் நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க. Thanks for வாட்சிங்.